Hello friends, welcome back to L2L recipes. இந்த வீடியோவில் சைவ மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீனுக்கு பதிலாக வாழைக்காய் யூஸ் பண்ணி சைவ மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாழைக்காவை இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு நடுவில் சின்னதாக ஹோல் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ மீனுக்கெலாம் நடுவில் ஹோல் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். தண்ணியில் நம்ம இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு, ஒரு 3 சொட்டு அளவுக்கு எண்ணெய் எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மிக்சிங் கூட நம்ம வாழைக்காவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பேன் ஹீட் ஆனதும் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் இந்த வாழைக்காவை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்க வேணாம், ஓரளவுக்கு பச்சை வாசனை போக வெந்திருந்தால் மட்டும் போதும். நம்ம ஏன்னா இந்த குழம்புல தான் கலக்க போகிறோம், அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். 2 முறை திருப்பி திருப்பி விட்டு சிவந்திருந்தால் போதும், நம்ம இதை எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு மண் சட்டி ஹீட் பண்ணி 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இது ஹீட் ஆனதும் 2 பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கணும். வதங்கி வந்த பிறகு 2 பெரிய தக்காளியை மிக்சியில் அரைச்சி இதில் கலந்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா சுருண்டு வதங்கி வந்ததுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்குங்க. வதக்கும்பொழுது கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணால் கொஞ்சமாக தண்ணி விட்டும் நம்ம வதக்கிக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் போடணுன்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த தனி மிளகாய்த்தூள் மல்லித்தூள் போடாமல் குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும் போடுறதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஏற்கனவே எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன். அதை கரைச்சி அந்த தண்ணியோடு சேர்ந்து 400 ml அளவுக்கு இதில் நம்ம தண்ணி கலந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணி இப்போ நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். மூடி வச்சு தேவையான அளவுக்கு உப்பும் கலந்துக்கலாம். குழம்பு கொதித்து வர ஆரம்பித்ததும் நம்ம ஓப்பன் பண்ணி ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வாழைக்காவை இதில் கலந்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கலாம். கொதிக்கிற பொழுது போட்டால் ஃப்ளேவர் நமக்கு நல்லா கிடைக்கும். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 7லேருந்து 8 நிமிஷம் அளவுக்கு கொதிக்கட்டும். குழம்பு நல்லா சுண்டி ஒரு குழம்பு பதத்துக்கு வந்த பிறகு நம்ம நல்லெண்ணெய் விட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வடகம் தாளித்து இதில் கலந்துக்கலாம். இந்த வடகம் டேஸ்ட்டு மீன் குழம்பு தான் சாப்பிட்றோன்னு நமக்கே டவுட் வந்துடும். அந்தளவுக்கு இது டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும்.
இந்த வடவம் ஃப்ளேவரோட இந்த வாழைக்காவும் எடுத்து பார்க்கும் பொழுது நமக்கு மீன் குழம்புல மீன் இருக்கிற மாதிரியே தெரியுது பாருங்கள். இந்த குழம்பு சூடான சாதத்தோடையும் இட்லி தோசையோடு சாப்பிடும் பொழுது மீன் குழம்பு டேஸ்ட்டு மாதிரி சூப்பராக இருக்குங்க. எல்லோரும் இந்த டைப்பில் இந்த மாடலில் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.